அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Welcome to another episode of Bucket and Back Story. Game of Thrones சீரீஸில் டெனேரிஸ் டார்கேரியன் கேரக்டர் சொன்னோடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடிய ஒரே ஃபேஸ் அண்ட் ஒரே பர்சன் emilia clarke தான். அவங்க இந்த லெவலுக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாலாம் வரல. அண்ட் இந்த ஃபேமும் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கல. அவங்க இந்த கேரக்டரில் போட்ட எஃபர்ட் அது எல்லாமே தான் வந்துட்டு இப்போது அவங்களுக்கு இந்த ஃபேம் ரீச் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. எந்த அளவுக்கு அவங்க ஃபேமஸ் ஆகியிருக்காங்கன்னா, கேம் ஆஃப் த்ரோன்ஸில் ஒரு ஒரு எபிசோடுக்கும் அவங்க கிட்டத்தட்ட one point two to two million euros வரைக்கும் அவங்க சம்பாதிச்சிருக்காங்க. இவங்களை பற்றி டீட்டெயில்டாக பேசணுன்னா நம்ம ஸ்க்ராட்ச்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும். நம்ம எல்லாருக்கும் emilia clarke அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்துட்டு ஒரு ஃபாரினர் அப்படின்னு தான் தோணும். டு பி ப்ரிசைஸ் பிரிட்டிஷ் அப்படின்னு தான் தோணும். பட் ஷீஸ் பார்ட் இந்தியன் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? எனக்கே கொஞ்ச நேரம் முன்னாடி தாங்க தெரியும். அவங்களோட கிரேட் கிராண்ட் மதர், அதாவது கொள்ளு பாட்டிக்கும் ஒரு இந்தியன் மேனுக்கும் நடந்த அஃபேரில் பிறந்தவங்க தான் எமிலியா கிளார்க்கோட பாட்டி. ஸோ அது எப்படி வந்து கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா, அவங்க பாட்டிக்கு வந்துட்டு இந்தியன் ஸ்கின் டோன் வந்து கொஞ்சம் வந்துருச்சு. ஸோ மற்ற பிரிட்டிஷ் பீப்புள் கூட அவங்க வந்து மிங்கிள் ஆகி வாழணும்ல, அண்ட் இந்த அஃபேர் பற்றி வெளியவும் தெரியாதுல்ல, அதை மறைக்கிறதுக்காக அவங்க லைட் ஸ்கின் டோன்ஸ்க்கு போட வேண்டிய மேக்கப் ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணாங்க. Like light shades of concealer, light shades of foundation இதெல்லாம் யூஸ் பண்ணி அவங்க ஸ்கின் டோனை வந்துட்டு மற்ற பீப்புள் கூட மேட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்துட்டு இந்தியன் கல்ச்சர் ரொம்ப பிடிக்கும். யாருன்னா எமிலியா கிளார்க்கோட பாட்டிக்கு. ஸோ அந்த கல்ச்சர் அவங்களோடவே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக எமிலியாவுக்கும் அதெல்லாம் சொல்லி கொடுத்து அவங்களுக்கும் இந்தியன் கல்ச்சர் மேலே ஒரு ஆர்வத்தை கொடுத்துட்டாங்க. ஸோ அது இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, எமிலியாவோட பாட்டி இறந்தோடனே அவங்க அஸ்தியை இந்தியாவுக்கு கொண்டு வந்து அவங்க கரைச்சிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு அவங்க ரொம்ப பேஷனேட்டாக இருந்திருக்காங்க இந்தியன் கல்ச்சர் பற்றி. அண்ட் அவங்க கல்ச்சர் பற்றி மட்டும் பேஷனேட்டாக இல்லை, அவங்க கரியர் பற்றி அவங்க பேஷனேட்டாக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ஆக்டிங் தான் பண்ணணும் அப்படின்னு அவங்க மூணு வயசில் இருக்கும் போதே அவங்களுக்கு தோணியிருக்கு. ஸோ அது சின்ன வயசில் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று தோணும். எனக்கெலாம் சின்ன வயசில் இருக்கும்போது டாக்டர் ஆகணும் அப்படின்லாம் தோணுச்சு. எல்லாருக்கும் காமனாக வர ஆசைகள் தான். பட் அதை ஆரம்பித்து அவங்க அப்படியே சும்மா விடாமல் அவங்களோட ஆசையை கரியராக மாற்றணும், பேஷனை கரியராக மாற்றணும் அப்படின்ற ஒரு தாட்டை வச்சுக்கிட்டு இன்றைக்கி வரைக்குமே she is working so hard. So இதுக்கெல்லாம் எப்படி ஆரம்பித்தாங்கன்னா, அவங்க ஸ்கூல் காலேஜில் படிக்கும்போது ட்ராமாஸ், பிளேஸ், ஷார்ட் ஃபிலிம்ஸ் இதெல்லாம் நடித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் ஆன் பண்ணி பண்ணி கமர்ஷியல்ஸ் நடித்து அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு டாக்டர்ஸ்னு ஒரு சீரீஸில் ஒரு ரோல் கிடச்சிது. ஸோ அதுக்கப்புறம் அவங்க இன்னும் நிறையா பண்ணாங்க. ஸோ இவங்களோட கரியர், அதாவது ஆக்டிங்குள்ளே அவங்க கரியர் டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் டென்க்குள்ளே அந்த பீரியடில் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த பீரியடில் அவங்க நிறைய மூவிஸ்லாம் நடித்தாங்க. பட் அவங்களுக்கு ஃபேம் கிடச்சது வந்துட்டு டூ தௌசண்ட் டென்னில் தான். அதாவது அப்போது அவங்க game of thrones நடிக்கும்போது she was also going through something else. அதாவது medically she was going through a lot of things. அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு.
அதுவும் சும்மா நார்மல் ஹெல்த் இஷ்யூலாம் இல்லை, ரொம்ப சீரியஸான இஷ்யூ. ஆனியூரிசம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது நம்ம பாடியில் இருக்கிற பிளட் ஆர்டரிஸ் அதோட வால்ஸ் வீக்கானால் சில லேயர்ஸ் ஆஃப் that Waals வந்துட்டு பிரேக் ஆகும். பிரேக் ஆகிறதுனால பிளட் வந்துட்டு அங்கே அக்யூமுலேட் ஆக ஆரம்பிக்கும். அக்யூமுலேட் ஆனால் என்ன ஆகும், ஒரு இடத்துல வந்து தண்ணி போகுது, அந்த இடத்துல வந்துட்டு ஒரு பிரேக் வருதுன்னா அந்த இடம் அந்த இடத்துக்கு பின்னாடி திருப்பி இன்னொரு லேயர் வந்துட்டு மறைச்சிட்டு இருக்குன்னா ஒரு பல்ஜ் மாதிரி அது ஃபார்ம் ஆகும்ல, அந்த மாதிரி தான் அவங்க ஆர்டரிலையும் நடந்திருக்கு. ஸோ அந்த பல்ஜ் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி பெருசாகி பர்ஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ இது வந்துட்டு அவங்க பிரெயின் கிட்ட நடக்குது, பிரெயின் உள்ளே இல்லை, பிரெயினுக்கு கிட்ட. ஸோ இது நடந்ததுனால அவங்களுக்கு தலையில் ரொம்ப வலி வந்திருக்கு. டாக்டர்ஸ் கிட்ட போய் காட்டினதுக்கு அனியூரிசம் இருக்குது. ஸோ அது பிரேக் ஆகிடுச்சு. பிரேக் ஆகிறதுனால அவங்களுக்கு வந்துட்டு சப் அரக்னாய்டு ஹெமரேஜ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதை வந்துட்டு சர்ஜரி மூலியமாக தான் ட்ரீட் பண்ண முடியும்னு சொன்னோடனே அவங்க Game of Thrones series first season முடிஞ்சதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்து அவங்க சர்ஜரி பண்ணி அந்த சர்ஜரி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ அவங்க அந்த ரெக்கவரி பீரியடில் இருந்தாங்க. ஸோ இந்த பீரியடில் இருக்கும்போது அவங்களுக்கு அஃபேசியா அப்படின்னு இன்னொரு கண்டிஷன் வந்துருச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹியூமன் நார்மலாக தான் இருப்பாங்க, அவங்கள்ட்ட ஒருத்தவங்க பேசுகிறாங்க, அவங்களுக்கு அது பேசுறது புரியுது, பட் ரெஸ்பாண்ட் பண்ணுறதுல டிஃபிகல்ட்டி இருந்திருக்கு. அதாவது எமிலியா கிட்ட போயிட்டு உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்க அவங்க பேருக்கு பதிலாக வேறு ஏதோ பதில்லாம் சொல்லியிருக்காங்க. அது வந்துட்டு அவங்களுக்கு புரியுது, நான் வேறு ஏதோ பதில் சொல்கிறேன், நான் சொல்ல வேண்டியது இதுதான், பட் என்னால் அதை சொல்ல முடியல அப்படின்னு அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஹர்ட் ஆகிருச்சு, ரொம்ப டிப்ரெஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இந்த பெயின் இதெல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு எந்த அளவுக்கு புஷ் பண்ணிருச்சு அப்படின்னா, என்னை வந்துட்டு ட்ரீட் பண்ணாதீங்க, என்னை அப்படியே விட்டுருங்க, நான் வந்துட்டு செத்துடுறேன், என்னால் இப்படி வாழ முடியல, அந்த மாதிரி தாட்ஸ்லாம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இதெல்லாமே வந்துட்டு அவங்க ஃபைட் பண்ணி ஃபேஸ் பண்ணி இதெல்லாம் க்யூர் பண்ணிவிட்டு திருப்பி she was back on set working. But அப்போ தான் வந்துட்டு டிஸ்சார்ஜ் ஆகும்போது டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு சைடில் தான் வந்துட்டு அனியூரிசம் இருந்துச்சு, அதை நாங்கள் க்யூர் பண்ணிட்டோம், இப்போ இன்னொரு சைடும் இருக்குது, ஆனால் அது டார்மன்ட் ஸ்டேஜில் தான் இருக்குது, ஸோ இப்போதைக்கு பயப்பட வேண்டாம், நாங்கள் வந்து will keep an eye on it, நாங்கள் வந்து அடிக்கடி அதை செக் பண்ணுவோம், நீங்கள் நாங்கள் கொடுக்குற மெடிக்கேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள், டெஸ்ட்டுக்கெலாம் கூப்பிடும்போது வாங்க, டெஸ்ட்லாம் பண்ணிடலாம், அப்போ தான் தெரியும் அது எந்தெந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு. இவங்களும் சரி ஓகேன்னு கேட்டுட்டு மெடிக்கேஷன்ஸ்லாம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிவிட்டு she was back on set, she was working day and night, இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஸோ ஆக்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது, கேம் ஆஃப் த்ரோன் ஷூட் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த ஷூட்டிங்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த ரெண்டாவது ஆனியூரிசமும் வந்துட்டு ரப்சர் ஆகிருச்சு. ஸோ அது வந்துட்டு ரொம்ப மோசமான ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு இந்த வாட்டி ஓப்பன் ஸ்கல் சர்ஜரி பண்ணிட்டாங்க. ஸோ ஓப்பன் ஸ்கல் சர்ஜரி வந்துட்டு கேட்குற ரொம்ப ஈஸியாக இருக்கும், இதுன்னு இல்லை, இதுக்கு முன்னாடி நான் அவங்களுக்கு அவங்களுக்கு இருந்த எல்லா கண்டிஷன்ஸ் சொல்லும்போது அதெல்லாம் கேட்க ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. பட் அதோட பெயின், அவங்க என்னென்ன ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க என்னென்ன கோ த்ரூ பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இன்ஃபேக்ட் அவங்க அண்ட் அவங்க லவ்ட் ஒன்ஸ், அவங்க அம்மா அப்பா, அவங்க க்ளோஸாக கன்சிடர் பண்ண பண்ணுற பர்சன், இவங்க எல்லாருக்கும் தான் வந்து அது ரொம்ப இம்பேக்ட் ஆகியிருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி செகண்ட் ஆனியூரிசமும் க்யூர் ஆகி ஓப்பன் ஸ்கல் சர்ஜரி முடிச்சுட்டு அவங்க ஹெட்டில் வந்துட்டு, அதாவது ஸ்கல்லில் சில பார்ட்ஸ்லாம் டைட்டேனியமால் ரீப்ளேஸ் ஆகியிருக்கு. அப்படி இருந்தும் she came back on set, she completed Game of Thrones and she also did few other films like Me Before You, அதுக்கப்புறம் லாஸ்ட் கிறிஸ்மஸ், இந்த மாதிரி ஃபிலிம்ஸ்லாம் வந்துட்டு அவங்க ரொம்ப நல்லாவே ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இன்னைக்கு வரைக்குமே வந்துட்டு அவங்களோட அந்த ஆக்டிங், அந்த பர்டிகுலர் கேரக்டர்ஸ் இன் ஈச் ஃபிலிம்லாம் வந்துட்டு மக்கள் இன்னுமே பேசிகிட்டு இருக்காங்க. இன்னுமே அதெல்லாம் அவங்களோட ஃபேவரட் கேரக்டர்ஸ் அப்படின்னு வந்து திருப்பி திருப்பி ப்ளே பண்ணி ப்ளே பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லை, அவங்க வந்துட்டு அவங்க அம்மா சொல்கிற ரூல்ஸ் எல்லாம் பக்காவாக ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க அம்மாவுக்கு இருக்கிறது மூணு rule. First, don't do drugs. Second, do not have sex. Third, do not touch your eyebrows. நம்ம எல்லாருக்கும் வந்து என்ன தோணும்னா, அந்த ஃபஸ்ட்டு டூ ரூல்ஸ் தான் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, கண்டிப்பாக அதை ஃபாலோ ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படின்லாம் தோணும். தேர்ட் ரூல் பற்றி நம்ம அவ்வளோ கண்டுக்க மாட்டோம். ஆனால் இவங்க தேர்ட் ரூலை ரொம்ப ஃபாலோ பண்ணாங்க. ஆனால் தேர்ட் ரூல் பற்றி நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க இன்னைக்கு வரைக்குமே வந்து அவங்க ஐப்ரோஸில் வந்துட்டு எதுவுமே பண்ணதில்லை. அண்ட் இன்ஃபேக்ட் அவங்க ஐப்ரோஸ்னாலவே அவங்க ட்ரோல் ஆகியிருக்காங்க நிறைய இடத்துல. அண்ட் அவங்களுக்குமே அவங்க ஐப்ரோஸ் பிடிக்காது, because அது ரொம்ப வியர்டாக இருக்குது அப்படின்லாம் வந்துட்டு அவங்களே ஃபீல் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லை, அவங்களுக்கு மல்டிபிள் டேட்டிங் லைஃப்ஸ் இருந்திருக்கு. அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி எதுவுமே ரொம்ப நாள் நீடிக்கலை. அண்ட் game of thrones பற்றி இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இவங்களோட நேச்சுரல் ஹேர் கலரே வந்துட்டு ப்ரௌன், பட் மூவியில் வந்துட்டு அவங்களுக்கு ஒயிட், அதாவது சில்வர் கலர்டு ஹேர். அது எப்படி ஒரிஜினல் ஹேர் ஆட்டி அவங்க ஹேர் கலர் அப்படி டை பண்ணிட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அவங்க ஒரிஜினல் ஹேரை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணாங்க. But she did cut her hair. ஏன்னா அவங்க விக் யூஸ் பண்ணாங்க. ஸோ அந்த விக் மாட்டும் போது லாங் ஹேர் இருந்தால் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்க ஹேர் கட் பண்ணிட்டு சில்வர் கலர்டு விக் யூஸ் பண்ணாங்க. ஆனால் அந்த விக்கோட காஸ்ட் எவ்வளோ தெரியுமா? It costed around six thousand to seven thousand euros. அதை நம்ம இந்தியன் கரன்சிக்கு வந்து நம்ம மாற்றி பார்த்தோன்னா விலை எங்கேயோ எகுறும். ஸோ அவ்வளோ வந்துட்டு அவங்க ஹார்ட் ஒர்க், அந்த ஃபுல் டீமே வந்துட்டு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் மணி எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி game of thrones மாதிரி ஒரு கிளாசிக் கல்ட் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ட் அவங்களோட அந்த கேரக்டரில் அவங்க அந்த டிராகன்ஸை கூப்பிடுவாங்க பார்த்தீங்களா, இப்படி செம்ம கூஸ்பம்ஸ் மொமெண்ட்டாக இருக்கும் அது. அதுக்கப்புறம் வந்துட்டு the way she orders, like அவங்க வந்துட்டு ஒரு குவீன் அப்படின்றத வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே அவங்க போர்ட்ரே பண்ண மாட்டாங்க. போக போக she'll get into that character. அதெல்லாம் ரொம்ப அழகாகவே காட்டியிருப்பாங்க. ஸோ நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, அவங்க கரியரில் அவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணும்போது it's not like she did not have any other problems. அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு, பர்சனல் லைஃப்லேயும் இஷ்யூஸ் இருந்துச்சு, அவங்க ஹெல்த்லேயும் இஷ்யூஸ் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் அவங்க ஒர்க்கில் அஃபெக்ட் ஆகாமல் அவங்க பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் எல்லோரும் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோட்டோட இன்னைக்கு எபிசோட நான் முடிச்சுக்கிறேன்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.